செலெக்ஷன் நீங்கள் பண்ணுவதன் மூலமாக நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் சிறப்பாக செயல்பட முடியும். மற்றவங்க வாயை வந்து நீங்கள் ஈஸியாக அடைக்க முடியுங்க. எனவே மாணவர் மாதிரியான வாகன வசதிகள் நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் புதிதாக ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் மே மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது கடகராசி வார பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தமிழில் குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது கடகராசி வார பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் எப்போ இருக்குன்னா மே மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழில் வைகாசி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக 28 மே 2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, தமிழில் வந்து வைகாசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக 30 மே 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழில் வைகாசி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது கடகராசி என்பவர்களுக்கு புதன்கிழமை இரவு வந்து 7:54 முதல் வியாழக்கிழமை வரைக்கும் சந்திராசிரமம் இருக்குங்க இந்த வாரம். அந்த மாதிரி சந்திராசிரம தினத்துல நமது ரெகுலரான வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரம தினத்துல முக்கியமான எந்த விஷயம் நீங்க செய்யாமல் இருக்க ரொம்ப முக்கியங்க. அதை நம்ம தினசரி வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம், அதை நீங்க பார்த்துக்கோங்க. இந்த வாரம் நீங்கள் காரியங்கள் பலவற்றில் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து காண முடியும். அதனால காரியங்களில் வெற்றிகள் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்க மனசுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும். எனவே குழப்பங்கள் நீங்கும், மன தெளிவு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்லாம் நீங்க ஈடுபடும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லதுங்க. இந்த வாரம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான வகையில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. அது உங்களுக்கு சிறப்பான நல்ல ஆரோக்கிய முன்னேற்றத்தை வந்து உருவாக்கி தரும். உங்களுக்கான ஆரோக்கியத்தை நீங்க வந்து சிறப்பாக மெயின்டைன் பண்றதுக்கு நல்ல நல்ல ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு உதவியாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்களுக்காக இங்க வந்து கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படுத்தி கொண்டாலும் கடன் மேலும் மேலும் வாங்குறது தவிர்க்கிறது நல்லதுங்க. கடன் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுக்கான ஐடியாக்களை நீங்க பெற முடியும். அதுக்காக கொஞ்சம் யோசிக்கிறது நல்லது. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த வாரத்துல நல்ல ரிசல்ட் கொடுக்கறதாக அமையுங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க.
புதுசாக வீடு வாங்கணும் அல்லது புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான ஐடியாக்களும் உங்களுக்கு இந்த வாரம் அதிகரிக்கும். உங்களுடைய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க ரொம்ப அவசியங்கிறதுனால தேவைப்பட்ட மட்டும் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை வாங்கலாங்க. ஏன்னா எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த வாரம் உங்க பேச்சின் மூலமாக நன்மைகளும் கண்டிப்பாக காண முடியுங்க. ஏன்னா உங்க பேச்சின் மூலமாக உங்க அனுபவ அறிவு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு புரியும். ஸோ எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்பீரியன்ஸான நபர் அப்படின்றத நீங்க பேசினாலே மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி நல்ல ஆதரவு பெறக்கூடியதாகவும் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக நீங்க நிறைய ஒத்துழைப்புகளை இந்த வாரம் நீங்க கிடைக்க பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க டேலண்ட்டை விட அதிகமான வேலையை நீங்க செய்யறதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. என்னால் எல்லாத்தையுமே முடியும்னு சொல்லிட்டு நீங்க ஓவர் கான்ஃபிடென்ட்டாக எல்லாம் வேலை பார்க்கக்கூடாது. உங்க திறமையை பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி உங்க வேலையில அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க உடம்புல சின்ன சின்ன நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிற காரணமாக நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்பட வேண்டியது இந்த வாரம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நீங்களே வந்து எந்த விதமான காரியங்களும் ஈடுபடக்கூடாது. அவ்வப்போது ஓய்வு எடுத்துக்கொண்டு உங்க காரியங்களில் ஈடுபடுங்க. சரியா தூங்கி எந்திரிங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாக அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் புதிய முதலீடுகளை சந்திராஷ்டம தினத்துல செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு முக்கியமான சில வேலைகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரமும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உங்களது அலுவலக பணிகள், உங்க வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ரெண்டுலையுமே இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் வியாபாரிகள் இந்த வாரம் அதிகமான ஓய்வில்லாமல் உழைப்பீங்க. உங்களது ஓய்வில்லாத அந்த அயராத உழைப்பு காரணமாக நிறைய பாராட்டுகள் மற்றும் நல்ல ஹாப்பினஸ் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை நீங்க கூட்டுதல் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களது வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் நல்ல தனலாபம் கண்டிப்பாக அதிகரிக்கும். கலைஞர்கள், கலைத்துறை சார்ந்த நண்பர்கள் எல்லாமே பிரபலமான சில நிறுவனங்களிடமிருந்து சில கான்ட்ராக்டை இப்போ சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உற்சாகமாக மாறுவீங்க. சொந்த பந்தங்களுடைய ஆலோசனை மூலமாக உங்க தொழில் வாழ்க்கையை சிறப்பாக நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த வழியில உங்களுக்கு செலவுகள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு குடும்பத்திலான மகிழ்ச்சியாக அமைதியான நல்ல சூழல் தான் இருக்குங்க. அதனால வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இந்த வாரம் அமையும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. அன்பர்களே, நமது கடகம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுறீங்கன்னா உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நமது கடகம் டுடே rasi palan சேனலில் வரக்கூடிய ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அலுவலக பணியாளர்கள், அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கான கூடுதல் பொறுப்புகள் கண்டிப்பாக தருவாங்க. உங்க டேலண்ட்டை பாராட்டி உங்களுக்கு சில கூடுதலாக பொறுப்புகளை கொடுத்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. ஏன்னா சம்பள உயர்வு கிடைக்கும் போது, ப்ரமோஷன்ஸ் எல்லாம் தேடி வரும்போது உங்களுக்கு இந்த வாரம் அழகான வாரமாக மாறும். எனவே கூடுதல் பொறுப்புகளை தயங்காமல் ஏற்றுக்கோங்க. ஏன்னா உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க, உங்களால் வந்து எல்லா வேலையும் முடிக்க முடியுமா அப்படின்றது உங்கள் திறமைகளை பரிசோதிப்பாங்க. அதை நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து உங்கள் காரிய கூடுதல் பொறுப்புகளை வந்து நீங்கள் செய்து கொடுத்து அதை நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆனால் உங்கள் பணிகளை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணணும் மறந்துடாதீங்க. அலுவலக பணிகளில் நீங்கள் உங்கள் ஜாப் எல்லாத்துலேயுமே வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு கூடுதல் கவனத்தோடு செய்யலை அப்படின்னா உயர் அதிகாரிகளோட கோப பார்வைக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது, காதல் வாழ்க்கையில இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு மூளையை கசக்கி தானே நீங்கள் செயல்படணும். அப்பதான் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை இனிமையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. உங்கள் புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய சிறந்த அறிவாற்றலையும் பயன்படுத்தி உங்கள் மூளையை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா அன்பை நீங்கள் தேடக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்மூடித்தனமாக யாரையாவது நம்பக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரை வந்து காதலராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை கூட நீங்கள் அவசரப்படாமல் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து மூளையை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா சிறந்த காதலரை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய உண்மையான அன்பை பொழியக்கூடிய ஒரு காதலரிடம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல உறவை வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு உருவாக்கி கொள்ள கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு நிதானித்து செயல்படுங்க. ஏன்னா கண்மூடித்தனமாக பார்த்த உடனே அப்படி அழகா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை நீங்கள் வைத்துக்கொண்டு யாரையும் நீங்கள் லவ் பண்ணீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் தான் கஷ்டப்பட போறீங்க. அதனால அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க காதலை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி உங்க காதலரை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்க. கொஞ்சம் புத்தி யூஸ் பண்ணுங்க. திருமணமானவர்களுக்கு இந்த வாரத்துல உங்க தோல்ல நிறைய பளு, அதாவது வேலை பளு இருக்குங்க. குடும்ப சுமை அதிகமாக கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க அதிகமான எதிர்பார்ப்புகளை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நிறைய ஒரு லிஸ்ட்டை போட்டு உங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல அதிகமான ஒரு எதிர்பார்ப்புகளை வந்து உருவாக்கி தந்தாங்க அப்படின்னா நீங்க அதெல்லாம் வந்து சிறப்பாக சமாளிக்கிறதுக்கு கூடுதல் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நீங்க வந்து உங்க பொறுப்புகளை வந்து தட்டி கழிச்சிங்க அப்படின்னா பல தீய விளைவுகள் ஏற்படும். அதனால நீங்கள் வந்து உட்காந்து பேசி உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகளை வந்து உருவாக்கி கொள்ளாம எல்லாத்தையும் நீங்க சமாளிக்கிறதுக்கான திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள குடும்ப உறுப்பினர் கூட உட்காந்து பேசுங்க. உங்களால் என்னென்ன காரியங்கள் குடும்பத்துக்காக செய்ய முடியும் அப்படின்றத விளக்கமாக நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள டிஸ்கஷன் பண்றது ரொம்ப முக்கியங்க. நீங்க ஏதாவது வீட்டுல இருந்து அதாவது அசைய சொத்துக்களை வந்து முதலீடு செய்யறீங்கன்னு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு அது மூலமாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா வீடு தொடர்பான ஏதாவது வீட்டுல முதலீடு பண்ணணும், ஏதாவது புதுசாக வீடு வாங்கணும் அல்லது வீடுக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி முதலீடுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை அளிக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமாக நீங்க வந்து சிறப்பான நல்ல நிதிநிலையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா உங்களுக்கு புதிதாக வீடு தொடர்பான விஷயங்களை நீங்க இன்வெஸ்ட் பண்றது மூலமாக கூடுதலாக வாடகை போன்ற விஷயங்கள் கிடைக்குங்க. எனவே பணத்தை நிறைய சம்பாதிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து ஆலோசனை தருவாங்க. எதுக்காக அப்படின்னா புதிதாக கார் அல்லது பைக் வாங்குறதுக்காக. குடும்ப வருமானம் இந்த வாரம் உங்களுக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வீட்டின் தேவையை கருத்தில் கொண்டு உங்களுக்கு தேவைன்னா வண்டி வாகனங்களை நீங்கள் வாங்கி கொள்ளலாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் கூட டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க. ஆனால் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அசைய சொத்துக்களை முதலீடு பண்றது உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்கள் மற்றவங்க உங்க மேல சொல்லக்கூடிய சில விமர்சனங்கள் காரணமாக உங்க திறமைகளை நீங்களே வந்து குறைத்து மதிப்பிட வேண்டியது இல்லைங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு உங்களை பத்தி முழுசா தெரியாது, ஆனா உங்களுக்கு உங்களை பத்தி தெரியும். ஸோ தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு உங்க டேலண்ட் மேல சந்தேக குணம் அப்படின்றது கொஞ்சம் கூட வரக்கூடாதுங்க. மற்றவங்க என்னதான் 1000 தடவை சொன்னாலும் உங்களுக்கு டேலண்ட் இருக்குங்கிறத நீங்க நம்பணும். அப்படி நம்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க கல்வி வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழில்முறை படிப்புல நீங்க கொஞ்சம் அட்மிஷன் வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான படிப்புல நீங்க சேருவதன் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் செயல்திறனை சிறப்பாக மேம்படுத்திக் கொண்டு மற்றவங்க வாயை வந்து நீங்கள் ஈஸியாக அடைக்க முடியும். உங்களுடைய டேலண்ட்டை நிரூபிக்க முடியுங்க. அதனால உங்களுக்கு எந்த தொழில் வந்து ஆப்டாக இருக்கோ அந்த தொழில் சம்பந்தமான படிப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். நீங்கள் உங்களுக்கு எதிர்ப்புகளை எல்லாத்தையும் சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. நீங்கள் வந்து தேவையில்லாமல் மற்றவங்க வீண் பேச்சுகளை வந்து காதில் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு குழப்பங்கள் தான் மிஞ்சும். எனவே உங்களது படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், விமர்சனங்களை நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டாம். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சூரிய பகவானை வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமிக்கு செந்தாமரை மலர் கொண்ட மாலை சூட்டி நீங்கள் வழிபட்டு வருவது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் மூலமாக நம்ம தினசரி rasi palangal உங்களை ரீச் ஆகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியங்க. அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்களை தெரியப்படுத்தினால் எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார புதிய rasi palangalுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.